வீடு வாங்க எண்ணினோமே, அரசு கட்டிய வீடு என்று அன்னைக்கு நம்பி வாங்கினோமே. இந்த வீடு ரிட்டையர்ட் ஆகிருச்சு. அரசை நம்பி வாங்கின வீடு வீடு பாலாத்தான் போயிடுச்சு. வீடு இடிஞ்சு விழுந்து இங்கே, வீடு இடிஞ்சு விழுந்து இங்கே பெரு விபத்து ஆகும் முன்னே விழித்தது. வீட்டு வசதி வாரியமே வெளுத்தது. வீட்டுக்கு வந்து நிற்கும் முன்பே திட்டமிடு, திட்டமிடு, வீடு கட்ட திட்டமிடு. வாங்கிய வீடு அரசை நம்பி வாங்கிய வீடு, அடுக்குமாடி அரசு வீடு, மாடி வீடே கட்டிக்கொடு. இருக்கும் இடம் இதையை விட்டு எங்கே நாங்க போவது? அரசிடம் தந்த பணத்திற்கு, அரசிடம் தந்த பணத்திற்கு ஆதாரம் இங்கே இருக்குதுங்க. அதிமுக அரசே தூங்காதே. சிங்காநல்லூர் தொகுதி சிங்காநல்லூரில் உழவர் சந்தை அருகிலே சுமார் 35 ஆண்டு காலத்திற்கு முன்பு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு அந்த வீடுகளை சுமார் 960 வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதில் சுமார் 714 வீடுகளுடைய உரிமையாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். 200 வீடுகளுக்கு இன்னும் அந்த சேல் டீடு, அந்த பட்டா வழங்கவில்லை. அதே நேரத்தில் 35 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு கடந்த சில பத்தாண்டு காலமாக அந்த வீடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலமடைந்து பாழடைந்து இடிந்து விழக்கூடிய அபாயகரமான நிலைமையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு 7-8 வருஷமாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த வீடுகளை புதுப்பித்து தர வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசிற்கும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கும் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில கடந்த 2016ஆம் ஆண்டு இந்த தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு 3 வருஷமா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நான் குரல் கொடுத்திருக்கின்றேன். 2016ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய வீட்டு வசதி வாரியத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களிடத்துல நான் வந்து சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தில் அவரிடத்தில் வினாவாக தொடுத்தேன். இந்த மாதிரி சிங்காநல்லூரில் அடுக்குமாடி குடியிருப்புகள் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் பழுதடைந்து காணப்படுகிறது. இடிஞ்சு விழுந்ததுன்னா பல நூற்றுக்கணக்கான மக்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஆகவே உடனடியாக புதுப்பித்து தர வேண்டும் என்று நான் சட்டமன்றத்திலே நான் மக்களுடைய அந்த அரசனுடைய கவனத்தை ஈர்த்தேன். அன்றைக்கு வந்து அமைச்சர் சொன்னார், உடனே நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து செல்கிறேன் என்று சொன்னார். ஒரு வருஷம் கழித்து மீண்டும் வந்து 2017ஆம் ஆண்டு அதே வினாக்கள் நேரத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நான் பேசினேன்.
பேசினப்ப நான் கேட்டேன், போன வருஷமே உங்ககிட்ட சொன்னேன், ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் எந்த வேலையுமே நடக்கல, அந்த மக்கள் வந்து பயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னேன். மக்கள் அப்படியெல்லாம் இல்லைங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக வீடு கட்டுறதுக்கு வந்து முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நான் வந்து செயல்படுத்துறேன்னு சொன்னார். ஆனால் கிட்டத்தட்ட 2 வருஷம் அந்த வேலையே நடக்கலை. மூன்றாவது ஆண்டு பார்த்தீங்கன்னா இன்றைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வீட்டு வசதி வாரியத்தினுடைய அமைச்சராக இருக்கிறார். அவர்கிட்ட 2018ஆம் ஆண்டு நிதிநிலை கூட்டத்தொடரில் நான் மீண்டும் வினாக்கள் நேரத்தில் அவரிடத்துல குரல் கொடுத்தேன். அப்போ பேசினப்ப அமைச்சர் சொன்னார், ஏற்கனவே சேல் டீட்டெல்லாம் கொடுத்துட்டு அதனால வந்து அரசு விதிகள் படி அந்த வீட்டை கட்டித்தர முடியாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தில் சொன்னார். நான் உடனடியாக சொன்னேன், அந்த மக்கள் வந்து பழுதடைந்து இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க, அந்த வீடுகள் எல்லாம் இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருக்குது, மக்களுக்கு உயிரிழப்பு ஏற்படும். ஆகவே அரசு வந்து அங்கே இருக்கக்கூடிய வீட்டு வசதி சங்கங்கள் வந்து ஒரு 4-5 குழுக்களாக இருக்கிறது. ஆகவே அந்த குழுக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கமிட்டி ஒன்று போட்டு நீங்கள் வந்து ஆலோசனைகளை வழங்கி இந்த அரசு வந்து அந்த வீடுகளை புதுப்பித்து கட்டி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னேன். அதற்கு பரிசீலனை செய்வதாக அன்றைக்கு அமைச்சர் வந்து அன்றைக்கு சட்டப்பேரவையில் சொன்னார். ஆனால் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் முடிஞ்சு இப்போ 4வது வருஷம் நடந்துட்டு இருக்குது. இந்த அது அமைச்சர்கிட்ட பேசி ஒரு வருஷம் கழிச்சும் பார்த்தா எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பெய்த மழையில் மேட்டுப்பாளையத்தில் 17 பேர் ஒரு சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து 17 பேர் வந்து உயிரிழந்தாங்க. அந்த 17 பேர் உயிரிழந்த நேரத்தில் கூட எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தான் முதல் குரல் கொடுத்து உடனடியாக மேட்டுப்பாளையத்துக்கு வந்து அந்த மக்களுக்கு ஆறுதல் கொடுத்து உரிய நிதி வழங்க வேண்டும் சொல்லி எனக்கு குரல் கொடுத்தார். அதை தொடர்ந்து நானும் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரை தொடர்பு கொண்டு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் வந்து உங்களை சந்திக்கணும், இந்த மாதிரி ஹவுசிங் போர்டு என்னுடைய தொகுதியில் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது, உடனடியாக அந்த வீடுகளை வந்து புதுப்பிச்சு தருவதற்கும் அந்த இடத்துலையே அந்த மக்களுக்கு வந்து புதிய வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதே இடத்துல வந்து வீடு தற்காலிகமாக அமைச்சு கொடுக்கணும், நிறைய காலி இடம் இருக்குது, உங்களை சந்திக்கணும்னு சொன்னேன். அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், இல்லைங்க நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு சங்கங்களை அழைத்து பேசிவிட்டு மக்களுடைய கருத்தை கேட்டு உங்களை கூப்பிட்றேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கன்னு சொன்னார். மீண்டும் ரெண்டாவது முறையும் நான் தொடர்பு கொண்டு பேசினேன். அப்பொழுதும் அதைத்தான் அவர் சொன்னார், பேசினதுக்கு அப்புறம் நீங்கள் வாங்க நம்ம பேசிக்கலாம்னு சொன்னார். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கைகளையும் இந்த அரசு மேற்கொள்ளவில்லை. கிட்டத்தட்ட 960 வீட்டில் பார்த்தீங்கன்னா 300 வீடு சிதிலமடைந்து இடிந்து விழக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதான் ஏமாந்து வந்து ஏதாவது ஒரு பேரிடர் ஏற்பட்டு விபத்து ஏற்பட்டால் பல நூற்றுக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த அரசை பொறுத்த மட்டில் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல எந்த செயல்பாடுகளையும் செய்யாமல் அப்படியே மக்களுடைய உயிரை கிடப்பிலே போட்டு வைத்து, அதாவது மக்கள் வந்து உயிர் போனாலும் பரவாயில்ல, எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த மக்கள் இந்த அரசு வந்து மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போராட்டம் அரசனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த பகுதியினுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள், பொதுமக்கள் அத்தனை பேர், நிறைய பேர் இந்த பகுதியைச் சேர்ந்த குடியிருப்பில் இருக்கக்கூடிய மக்கள் ஏராளமானவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இந்த ஹவுசிங் போர்டில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளில் வசிக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பதற்கு உடனடியாக ஒரு தனி அலுவலரையோ ஒரு குழுவையோ அமைத்து உடனடியாக அரசு வந்து இந்த மக்களை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில இறங்க வேண்டும். அதாவது 35 வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கத்துக்கிட்ட விலை கொடுத்து வாங்கின வீடு தான் இடிஞ்சு நிற்கிது. அரசாங்கம் வந்து தரமில்லாத வீடுகளை கட்டி கொடுத்த காரணத்தினாலே தான் அந்த ஏழை மக்கள் வாங்கிய வீடுகள் இன்றைக்கு இடிந்து விழக்கூடிய அபாயகரமான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வீடுகள் இடிந்ததற்கு காரணம் அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கு ஒரு கமிட்டி போட்டு தனி அலுவலரை நியமனம் செய்து இந்த மக்களை பாதுகாப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதே இடத்துல வீடு கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி இடிஞ்சு விழக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உடனே இந்த இடத்துல வந்து அவர்களை பாதுகாப்பு செய்வதற்காக அந்த வீடுகளை வந்து உடனே தற்காலிக வீடுகள் அமைத்து கொடுக்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை உடனடியாக அரசு கவனம் செலுத்தாவிட்டால் கோவை மாநகர மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர் போராட்டங்களை நடத்துவோம். இந்த போராட்டம் மட்டுமல்ல, அடுத்தடுத்து போராட்டங்களை நடத்துவோம். ஒருபோதும் இங்கு இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றாத இந்த அரசை நாங்கள் அவ்வளவு சீக்கிரம் அந்த அரசை விடமாட்டோம். அதை போலவே இந்த பாதுகாப்பாக, இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருப்போம். உரிய நடவடிக்கைகளை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம்.